ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ எல்லாம் மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான், இன்னையோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஒரே நிமிஷம் டைம் கொடுங்க, ஒரே நிமிஷம். லைக்கை போட்டவங்க லைக்கை போட்டுக்கோங்க. கேட்கறது கேட்குறா, பேசுறது கேட்குதா? ம் முடிஞ்சு, அவ்வளோதான். முடிச்சு விட்டாங்கோ போங்க, முடிச்சு விட்டாங்கோ போங்க, முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க. So mixture boss mixture boss season nine Tamil. So அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டோட வெளியேறாங்க போட்டியாளர்கள் அப்படிங்கிறது தான். ஸோ எதுக்கு வெளியே போறாங்க அப்படின்னா, இன்னைக்கே கிராண்ட் ஃபினாலே முடிச்சுட்டு அனுப்பிட போறாங்க அப்படின்ற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதனால மிக்சர் பாஸை இன்னும் நடத்துறதுக்கு காசு இல்லை, எந்த ஸ்பான்சரும் வந்து உடன்படலை அப்படின்றதற்காக அவங்களை இன்று வெளியேற்றி அனுப்பிவிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஹாப்பி வீடியோ, அழுக வீடியோ, ஃபயர் வீடியோ, ஒரு குறும்படம் போடல. ஏதாவது நடந்தா தானே போடுவாங்க பிரபாவதி. ஆ அதனால நீங்களே பேசிக்கோங்கடா. எடிட் பண்றதுக்குலாம் காசு கிடையாது, எடிட்டர் இல்லை, அதனால நீங்களே பேசிக்கோங்க. எடிட்டர் வேலையில இல்லை, அவர் வேலையை முடிச்சுட்டு வரணும், காசு இல்லை கையில, தயவு செஞ்சு நீங்களே உங்க மனசுக்குள்ள இருக்கிறத பொத்திக்கோங்கடா அப்படின்ற மாதிரி. நான் வந்து கனின்றான் ஒருத்தன், வர வரான்றான் ஒருத்தன், திவ்யாலாம் அப்படியே அழுது நாடகம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது. உங்களுக்கு ஒரு வெங்காயம் கிடையாது. இன்னொன்னு தெரியுமா, டாப் ஃபோருக்கு இந்த தனியாக கூட்டு வச்சு செலிப்ரேஷன்லாம் வச்சு பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கிடையாதான். ஸ்ட்ரைட்டா நாலஞ்சு போட்டோ தொங்க விட்டு ஒரு ரூம்ல போய் போட்டு முடிச்சிருவாங்க உங்களை, அவ்வளோதான் அவ்வளோதான். போட்டோஸும் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது இவங்களுக்கு. என்ன மயிரை பண்ணானுங்க இவங்களுக்கு? ஆ இந்த சீசனுக்கு என்னங்க பண்ணாங்க, என்னங்க பண்ணாங்க? ஒரு வெங்காயம் கிடையாது, நாலு போட்டோ தான் இருக்குமா. இந்த டிக்கெட் ஃபினாலே யாராவது வாங்க போனா பாருங்க, அந்த மாதிரி பேனர் மாதிரி வச்சிருப்பாங்க போல. வச்சுட்டு ஒரு டிவி, பெரிய டிவிலாம் கிடையாது, சின்ன டிவி தான். அதில் உங்க ஏறி பார்த்துக்கோ, பாத்துட்டியா, வா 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 கை கொடு கிளம்பு, வா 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 கை கொடு கிளம்பு அப்படின்ற மாதிரி. sponsors யாரும் will willing இல்லைங்க, அவ்வளோதான், முடிச்சு விட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி தான். எல்லாம் என்ன ஃபீலிங்க, என்ன ஃபீலிங்கடா உங்களுக்கு?
அந்த வீடியோல பார்வை பார்க்கலன்னு கேட்டீங்களா? ஏங்க வீடியோ போடலங்க அவங்களுக்கு. வீடியோ போடாதானே பார்வை பத்தி கேட்கறது. நம்ம வீடியோ போடலம்மா. சபரியும் வந்து பாத்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ட்டு. ஏய் யார் அவன் அப்படின்ற மாதிரி. Brother possible Aurora poison evict midnight eviction. இல்ல இல்ல வாய்ப்பு இல்ல பிரதர். ஓட்டிங் டாப்ல இருக்கா, டாப் டூல இருக்கா, தூக்க முடியாது பிரதர். அவளும் திவ்யாவுக்கும் டாப் டூக்கு சம போட்டி. அரோராவா திவ்யாவா ரெண்டாவது இடத்துக்கு. திங்கு திங்கு தான் வெளியே போவான்னு நினைக்கிறேன். திங்கு திங்கு. ஆனா சொல்ல முடியாது, வெளியே நெகட்டிவிட்டி ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. ஓகே, அதனால யாராலும் தூக்குவாங்க. இங்க பாருங்க, இனிமேல் எவன் ஜெயிச்சாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, சரியா? அதெல்லாம் நீங்க யோசிக்கவே கூடாது. ம், எவன் ஜெயிச்சாலும் பிரச்சனை கிடையாது, முடிஞ்சு போச்சு. ப்ரோமோ ஒன்ல சாண்ட்ரா வேற மாதிரி போட்டாங்க, இன்னும் உள்ள வரவே இல்லை. எதுக்கு மெதுவா வரட்டுங்க, இருங்கங்க, நம்ம அதுக்குள்ளேயும் சாப்பிட்டுக்கலாம். ஆமா, அரோராக்கு பிடி வாய் பெற்று டாப் டூக்குள்ள, Sabari winner, பிடி வாய் ரன்னர். எஸ், நானும் அதான் நினைச்சேன். இந்த மூதேவி கொடுக்கறதுக்கு அவளை கொடுத்துடலாம். சரி வாங்க, சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு, பார்க்கலாம். அது எப்படி அந்த பாட்டை கேவலப்படுத்துறீங்க? நட்புக்குள்ளே ஒரு பிரிவின்றி வந்தது, உங்களுக்கு அது கேவலமா இல்லையா? ஏண்டா அந்த பாட்டை இந்த சீசன்ல போட்டு சாவடிக்கிறீங்க? ஏண்டா இந்த பாட்டை இப்ப போட்டீங்க மூதேவி? யோ, கற்பூரம் அடிச்சா சத்தியம் பண்ண முடியும் சையது? ஆ ப்ரோ, கன்ஃபார்மா சபரி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆகும். கற்பூரம் அடிச்சாலும் சத்தியம் பண்ணுவா சொல்லிட்டான் இருக்கேன் திருப்பி திருப்பி. ஏண்டா இந்த மூதேவி பாட்டை போட்டீங்க, இந்த சீசனை கிழிஞ்சிடுச்சிடா, மூஞ்சி மோகரையும் மறைச்சு தான் பண்ணிட்டேன், முஞ்சப்பாரு புரியாதடா, இந்த மோரகட்டைக்கு பாட்டு தான் வந்து கேடுதா, மூஞ்சி மோகரையும் பாருடா. No man, no man, no man, no water man. நீ என்ன கலாய்ச்ச, நான் உன்ன கலாய்ச்சேன். நாலு நாள் லைவ் மிஸ் பண்ணுவீங்களா? அது பரவாயில்லங்க, விடுங்க. நான் டெய்லி வீடியோ போடுவேன், கவலைப்படாதீங்க. வந்து வந்து பார்த்துட்டு போங்க அப்பப்ப. That Fox rider கேமா, அவன் தான் வரமாட்டான். நரி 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 வரமாட்டான். சரி, இப்ப ப்ரமோக்குள்ள போவோம். சத்யா வாங்க போவோம்.
எல்லா ப்ரோ நிறைய பேர் திவ்யா ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அங்க உங்க சேனல்ல தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சிக்ஸ்ல இருந்து. அதான் சார் எல்லாம் திவ்யாவுடைய பிஆரா இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க புஷ் பண்ணி நீங்க உங்களை மாதிரி ஆள் ஓட்டு போடாம தான் சரி. அவங்க உள்ள உட்காந்து இந்த வடிவேல் பின்னாடி தண்ணி பீச்சுட்டு வரும் பாரு குண்டில இருந்து, அதை முட்டு கொடுக்குறேன்ற பேர்ல வெளியே நிறைய பேர் வந்து திவ்யா ஃபர்ஸ்ட் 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 ஃபர்ஸ்ட்னு முட்டு கொடுக்குறாங்க நல்லா. ம் அதை பார்த்து மக்கள் ஏமாந்து போட்டாலும் போடலாம், தெரியாது எனக்கு. ஆனா உண்மையில இது வரைக்கும் ஜபரி தான் இருக்கேன். ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நிறைய டிக்கி முட்டுகள் வந்து இரநூறு ஜிபே கொடுக்கப்பட்டது. எனக்கும் ஆஃபர் வந்தது திவ்யாவுக்கு பிஆர் பண்றதுக்கு ஒரு வீடியோவுக்கு இரநூறுவா. ஓகே, நான் அதை பண்ணவில்லை, sorry, I don't do P R அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அதனால நமக்கு அந்த இரநூறுவா தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு இரநூறுவா இரநூறுவா வச்சு வாங்கி அவ மூஞ்ச போய் நான் போட்டு தம்ப்நெயில்ல வச்சு அவ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டுலாம் போக முடியாது. மனிதாபிமானம் இருக்குல்ல, அதனால அதெல்லாம் பண்ண மாட்டேன். சரி, அதுவும் அந்த இடி வாய்க்காகலாம் பேச முடியாது. அவன் என்னத்த புடுங்குனா மிட்வே கேவிஸ்லாம் இருக்காதியா விஜிமதி, அது சும்மா கிளப்பி விடுறதுயா. எனக்கு தெரிஞ்சு இருக்காது அதெல்லாம், வேலைக்கே பயப்படாதீங்க. இதுமேல் மிட்வீக் எவிக்ஷன் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, எவன் போனா என்னய்யா, போகையா. மிட்வீக் எவிக்சனு அந்த எவிக்சனு. ஃபரீன் பாத்திமாவா, மூதேவி பாத்திமான்னு வச்சுக்க வேண்டியதான் உன் பேரை. பேரை பாரு, ஃபரீன் பாத்திமா, வெண்ண பாத்திமா, மூடிட்டு போடி. Bro enjoying your blast, thank you. முக்காடு போட்ட பாத்திமா எதுக்கு இங்க வாத்திமா, முக்காடு போட்ட பாத்திமா மூடி புட்டிட்டு போவோமா, முக்காடு போட்ட பாத்திமா மூடிக்கின்னு போவிமா, முக்காடு போட்ட பாத்திமா மூஞ்சிக்கிலே போடிமா, முக்காடு போட்ட பாத்திமா முஞ்ச மூடிட்டு போனம்மா, முக்காடு போட பாத்திமா இங்க எதுக்கு வர்றம்மா, மூஞ்சி முகரையும் பாருமா. பாத்திமா யாரா? அது ஒரு மூதேவிங்க கமெண்ட் போட்டுருந்துச்சு, போயிடுச்சு அது வெளியே. சரி, இப்ப நம்ம போவோம்.
உங்களுக்கு கிடைச்சிருக்கு ஒரே ஒரு நபர் மட்டும்.
ஒரே ஒரு நபர் மட்டும் தான் சொல்லணும். கானா சொல்றாரு.
எல்லாருக்குமே நம்ம
சண்டை போட்டது நாலு பேர் கூட தான் போட்டிருக்கேன். கன வினோத், கமருதீன், பார்வதி, பாட்டம் லைன். மற்றபடி வேற யாருடையும் சண்டை போட்டது இல்லை.
யுவன் சங்கர் ராஜா பாட்டை கெடுக்கிறாங்க மூதேவி, அப்படி கட்டி பிடிக்கிறாங்க. சபரி எஃப்ஜிஎம் பாருங்க அப்படியே. இந்த சீசன்ல அப்படி என்ன புடிக்கிட்டீங்க அழுவுறீங்க எல்லாம் உட்காந்து? இந்த சீசன்ல என்னடா புடுங்குனீங்க அப்படி? எஃப்ஜே என்ன புடிக்கிட்ட நீ? அன்அபிஷியல் அரோராக்கு ஓட்ஸ் இல்ல எப்படி ப்ரோ? எப்பா பாட்ஸ் ஓட்லாம் கணக்கு முடியாது. அன்அபிஷியல் ஃபுல்லா பாட்ஸ் ஜெயக்குமார், அதை நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. அபிஷியல் தான் நம்ம கால்குலேட் பண்ணணும், அன்அபிஷியல் நம்பாதீங்க, வேஸ்ட். சபரி, சபரி யாரை சொல்றான்? ஒரு நிமிஷம் இருங்க. எஃப்ஜே சபரி விக்ரம் லைஃப் லாங்கா இருக்கணும்.
ஆகணும் இல்லாட்டி கொன்றுவேன்ற ரேஞ்சுக்கு உரிமையோட சொல்றேன் கனிதான்.
கனியக்கா பாரு திவாகர சொல்லணுமா? கிளிக்கும் கட் பண்ணிடுவாங்க, மேட்டு கட் பண்ணிடுவாங்க அதெல்லாம். துசார் என்ன பாத்ரூம் போயிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டா அந்த மூதேவி. என்ன பாத்ரூம் கூட்டு போய் இந்த மூதேவி வெளியே இருக்கு, என்ன நான் வெளியே போயிட்டேன், இவன் உள்ள இருக்கா. உன்னை ஐயோ சொல்லிட்டா, என்னமே சொல்லிட்டா, அஜிச்சோ பலூன் உடச்சுட்டானே.
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
ஆதிரைக்கு ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வியானா பிடிக்கும். சுபிக்ஷா பிடிக்கும் எனக்கு. சரி, இளவா விழுந்துச்சு மூதேவிங்களா? அங்கே இளவா விழுந்துருக்கு. என்ன வீட்டை விட்டு வெளியே போய் போய் அங்கே கும்மாலாம் அடிக்க போறீங்க, சரக்கு அடிச்சுட்டு கிடப்பீங்க உள்ள வெளியே போய் சும்மா உட்காந்துக்கிட்டு இங்க உட்காந்து செத்துல போறாங்க. கொஞ்சம் மொகரையும் கொஞ்சம் மொகரை.
கிளம்புவோமா? தருண் வரவே இல்லை, தருண் பாக்குறதே இல்லை போல எபிசோடு. அதை எவன் பாப்பான்னு நீங்க வேற அப்படின்றான். பிக்கல்ஸ பாத்தீங்களாவா? அவன் எங்க ஜாலியா இருக்கான். ஆனா இன்னைக்கு திவாகர் பாரு கட் பண்ணிடுவாங்க. ஆமாம்பா தம்பி கட் பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு விஷயம் சொன்னா பாருங்க, ஆமா ஆக்டிங் தான், ஃபீலே இல்ல. Q dots correct. Feel இருந்துச்சாலும் தான் நான் வந்து கலாய்க்க மாட்டேன் எப்பயுமே. யாருக்குமே அங்க ஃபீலிங்ஸ் இல்லை பாத்தீங்களா, எல்லாரும் வேணும்னே அழுகுறாங்க. இதுல இன்னைக்கு கனி பிடிச்ச பாயிண்ட் பாத்தீங்களா, சாண்ட்ரா பாத்ரூம் பண்ணாலே வரும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, பார்க்கலன்னா செம கண்டென்ட் சரியா. அப்ப இந்த அரோரா மூதேவி சொல்லுது, அவங்க அவங்க வந்து காலைல விழுந்ததுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடினாங்க, அதனால ஏய் மூதேவி அவங்க எவ்வளோ ப்ரெஷர் உள்ள இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும், பார்வதி கமருதீனுக்கும். அதை தீக்கிறதுக்கு அவ டான்ஸ் ஆடினா. இந்த மூதேவி ஏதோ கண்ட அவ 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 அந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு வந்து சாரி கேட்டாங்கன்னா அவங்க எப்படி சாரி அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குது. ஏய் அக்செப்ட் பண்றது வேண்டாம், கீழே வந்து முடிச்சிட்டேன்னா அட்லீஸ்ட் ஏய் காலில் விழாதீங்க நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படியே இங்க திரும்பி அழுவக்கூடாது. சிவிசா சொல்லிட்டா அப்படி திரும்பி உள்ள பின்னாடி போய் சிரிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. பாத்தீங்களா இல்லையா? அதை ஒட்டு மொத்தம் உடச்சிட்டாங்க அவையில. Completely broken, completely broken. அது விக்ரம் அதுக்கு நான் பாராட்டுறேன். அப்படியே எழுந்துட்டான் டக்குன்னு. இங்க பாருங்க, தயவு செஞ்சு சாண்ட்ரா பத்தியோ இல்லை எந்த விஷயமும் இனிமேல் நம்ம பேச வேணாம், இது வந்து முடிஞ்சிருச்சு, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சிட்டான். அப்புறம் தான் பேச்சு நிப்பாட்டினாங்க. இல்லாட்டி பேசினே இருப்பாங்க. இந்த பலூன் வந்து பேசினே இருந்துச்சு. கரெக்டாக பண்ணா விக்ரம் அந்த இடத்துல. That is good. பால் டப்பாவா? அவர் நான் பார்க்கறதே இல்லையே தம்பி. பால் டக்கா எங்கேயோ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்கேன், அதனால அது பார்க்கறது கிடையாது. ஸோ முடிஞ்சு. இப்போ இருக்க bigg boss எங்க போனா? இப்போ பேசிட்டு இருக்காங்களே கனி இனி எல்லாருமே. bigg boss எங்க போனா? எங்க போனா bigg boss? புடுங்கிட்டு இருக்கியா இல்ல பூ பறிச்சிட்டு இருந்தியா bigg boss? ஆ ரெட் கார்டை பத்தி பேசாதீங்க, வாயில கொழுக்கட்டை வைக்காதீங்க, மயிறு புடுங்காதீங்கன்னு பேச சொல்ல. இப்ப எங்கடா போன? வெண்ண. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க சரியா? மீண்டும் அடுத்தது சந்திப்போம். பாய். நைட் ரிவ்யூல லைவ்ல பார்ப்போம். வீடியோ போடுவேன், பார்த்துக்கோங்க. Thank you. உண்மையிலே திவ்யா அரோரா இல்ல இல்ல.